வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து லைட்ஸா சேனல். நண்பா, நம்ம சேனலுக்கு வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோவில் ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், அதை நான் திருத்திக்கிறேன். ஓகே நண்பா, இன்னைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போனதுக்கப்புறம் சொல்கிறேன், வீடியோக்குள்ளே வாங்க. ஓகே நண்பா, இன்னைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஹோம் டூர் போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. அப்போ நான் சொல்லியிருந்தேன், சரி இன்னும் ஒரு 2 நாளில் மீன் வாங்க போவாங்க, அதையும் நான் ஒரு விளாக் எடுத்து போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்கியிருக்காங்க, எவ்வளோ வாங்கியிருக்காங்க, அதைய வந்து நான் க்ளீன் பண்ணணும், அதை எப்படி நான் க்ளீன் பண்ணுறேன், அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே வாங்க பார்ப்போம். ஓகே நண்பா, இப்போ என்னென்ன மீன் தெரியுமா? இந்த மீன் வாங்கியிருக்காங்க. இந்த மீன் வந்து என்ன மீன் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் வாங்கியிருக்கு, நிறைய வாங்கியிருக்கு. ஃபுல்லாக இது ஃபுல்லாக மீன் தான். பார்த்தீங்கன்னா நண்டு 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 வாங்கியிருக்கு. கனவா, சின்ன சின்ன கனவா வாங்கியிருக்கு. கனவா, நண்டு இதெல்லாம் வாங்கியிருக்கு. பண்ணுறோம், எப்படி க்ளீன் பண்ணுறேன் பாருங்க. நான் எடுத்து போடுற பக்கெட்டில் கொட்டுறேன் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பாருங்க. பார்த்ததுக்கப்புறம் பாருங்க எவ்வளோ வருன்னு. ஓகே நண்பா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனை க்ளீன் பண்ணிக்குவோம். நிறைய இருக்குது மீனே, அதனால் மீனை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக மீன் தான். இதை எடுத்து இதில் போட்டுக்குவோம். நான் போடுறப்ப இதில் காமிக்கிறேன். இதை எடுத்து இதில் ஃபுல்லாக போட்டுக்குவோம். சரியாக ஒரு பக்கெட் வருது மீன். இதில் என்ன ஈஸின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் செதில் இல்லை, அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். சும்மா உள்ளே இருக்கிற குடல் மட்டும் எடுத்துட்டு மீனை வந்து குழம்புக்கு ரெண்டாக கட் பண்ணிக்குவோம். அப்புறம் மீதி பொரிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஈஸியான வேலை தான். பாருங்க எப்படி க்ளீன் பண்ணுறது. பார்த்தீங்கன்னா செதில் ஃபுல்லாக எடுத்துட்டு இந்த இதை எடுத்துரும். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கும். அதனால் இது எடுத்துட்டு இதையும் ஃபுல்லாக எடுத்துட்டு அப்படியே செட்டாக இப்படி உருவி குடல் இப்படி வெளியே போட்டிங்கன்னா செனையாக இருக்குது. எடுத்து இப்படி வெளியே போட்டிங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நண்பா, முடிஞ்சு. இது எடுத்து இப்படி க்ளீன் பண்ணோம்னா இப்படி இது என்ன ஒரு சரியாக எனக்கு வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். அவ்வளோதான், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவேன் மீனை. பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணி காமிக்கிறேன்னு. க்ளீன் பண்ணிட்டு இந்த வால் பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது. ஆனால் இந்த வால் பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படியே விட்டுருவோம், பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம குழம்புக்கு போடுறப்ப மட்டும் கட் பண்ணிக்கலாம், மற்றதெல்லாம் நம்ம அப்படியே விட்டுருவோம். ரொம்ப ஈஸி தான். இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், முதுகு பயங்கரமாக வலிக்கும். இதெல்லாம் கம்மி. ஃபர்ஸ்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் காமிச்சேன் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ பொருளே இல்லாமல் இருக்காது, நிறையா பொருள் இருக்கும். ஐஸ்கிரீமு, மீன் அப்படின்னு சொல்லி நிறையா இருக்கும். அது இடையில நாங்கள் ஊருக்கு போகிறதுனால சித்தி சித்தப்பாவும் இங்கே அதிகமாக வாங்குறதில்ல. ஏன்னா நான் கொஞ்சம் நான்வெஜ் சமைப்பேன். ஏன்னா நான் வந்து சென்னை அமிர்தா காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காலேஜில் இந்த விளம்பரமெல்லாம் போட்டிருந்தாங்களே ஒரு காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்ச் நான். ஏதோ அந்த காலேஜ் போனதுக்கு சமைக்க கற்றுக்கிட்டேன் ஒவ்வொன்றும். வீட்டில் பிரீத்தியெல்லாம் அதிகமாக நான்வெஜ் எடுத்தால் சமைக்கவே மாட்டான், நம்மக்கிட்ட தள்ளி விட்ருவா. அது சமைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான் சமைப்பேன். எடுத்து போடுறேன். இன்னைக்கு நைட்டு இது செய்யலான் இருக்கேன், கனவா செய்யலான் இருக்கேன். கனவா எப்படி சமைக்கிறேங்கிறத எடுத்து போடுறேன். ஈஸி தான் எல்லாமே. என்ன எல்லாத்துலேயும் வெங்காய தக்காளி போடுறது தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, பண்ணிட்டு பாருங்கள். நானும் இடையில வீடியோ போடாமல் விட்டுட்டேன். வியூஸும் போகலை இப்போ வரைக்கும், அதிகமாக போக மாட்டேங்குது. 15 வியூஸ் 20 வியூஸ் அப்படி தான் போகுது. அதனால் கொஞ்சம் வியூஸ் மட்டும் போச்சுன்னா பரவாயில்ல, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் கொஞ்சம் ரீச் ஆகும். ஊர்ல எல்லாம் இதை விட கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் அதெல்லாம் போடுறேன். நிறையா பண்ணின இடையில எடுத்துருக்கலாம். ஆனால் நான் வந்து அசால்ட்டாக இருந்துட்டேன். பண்ணியிருந்தேன்னா இந்நேரம் நம்ம சேனல் க்ரோத் ஆகிருக்கும். நீங்கள் உங்கள் வீட்ல இப்படி மீன் வாங்குவீங்களா, இல்லை வந்து அவ்வளோ பேர் இருக்கீங்களா அப்படின்னு கேட்கலாம். இது என்னன்னா, நம்ம சென்னையில் சிந்தாதிரிப்பேட்டை இருக்குல்ல, அங்கே அந்த மார்க்கெட்டில் போய் எப்பயாவது தான் போவாங்க. போகிறப்போ இந்த மாதிரி வந்து நிறையா வாங்கிட்டு வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்குவோம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு வேணுங்கிற வீட்டில் வந்து 4 ஒரு 2 6 7 பேர் இருக்கும். 7 பேரும் அதாவது எப்பயுமே இதுவே சாப்பிட மாட்டோம், அப்பப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்குவோம். என்னடா இவ்வளோ சாப்பிட்றீங்கனால யாரும் சொல்லாதீங்க, சமைச்சு சாப்பிட்டுக்குவோம்.
ஏன்னா எப்பயாவது தான் அங்கே போவோம், அங்கே கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். அதனால் போனாங்கன்னா கொஞ்சம் நிறையா அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுக்குவோம். வீடியோ போடுறேன், ஆனால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபரோ வியூஸோ இந்த யூடியூப்கார கொடுக்கவே மாட்டேங்கிறான். இன்னொன்று, நான் யூடியூப்பில் வீடியோ நானும் பார்க்குறேன், நிறைய பேர் வந்து சில சில சேனலுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறதோட அந்த சேனல் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்காம விட்டுறணும். இந்த இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, செல்வா நிசா, அப்புறம் நிறைய பேர், இந்த அவர் பேர் நிறைய பேர் எனக்கு மறந்துருச்சு. ஆனால் அந்த மாதிரி சின்ன சின்ன இவங்களுக்கெல்லாம் வந்து
இலாகாயு.
இலாகாயு அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை. மற்றபடி நான் எந்த சேனலை பற்றி சொல்கிறேன்னு தெரியும் உங்களுக்கு. அதனால் நான் கமெண்ட் பார்ப்பேன், இந்த சேனலை பேன் பண்ணுங்க அம்பைங்க, இவங்க எல்லாத்தையும் பிடிச்சி ஜெயிலில் போடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி சேனலெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த சேனல் பார்க்காம விட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட வீடியோஸ்லாம் வராது. ஏன்னா நான் அப்படித்தான் பண்ணேன், அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அவங்க வீடியோஸ்லாம் இப்போ வரைக்கும் வரதே இல்லை. நான் அதிகமாக பார்த்தேன்னா யாரோட யூடியூப் சேனல் பார்ப்பேன்னா வில்லேஜ் குக்கிங் அந்த அண்ணாக்களோட சேனல் பார்ப்பேன். அதிகமாக அமைக்கிற வீடியோ சேனல் பார்ப்பேன். அப்புறம் பிராங்க் ஸ்டார் ராகுல் அண்ணாவோடைய சேனல் பார்ப்பேன், அவரோடது பார்ப்பேன். ஏன்னா இந்த மாதிரி சேனல் பார்த்துட்டு நம்ம போயிடணும். அதை விட்டுட்டு நம்ம அடிக்கிறது, வல்கராக பேசுறது, டபுள் மீனிங்கில் பேசுகிற சேனல் அதுக்குன்னே பண்ணுறது நம்மளும் பண்ணலாம். நான் என்ன நம்ம நானும் மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அந்த மாதிரி. அது எதுக்கு எல்லாரும் பார்ப்பாங்க, குழந்தைங்கள்லேருந்து எல்லாரும் பார்ப்பாங்க. அதனால் நாம் இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டுட்டு நீட்டாக இந்த மாதிரி வீடியோஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைக்ஸும் போகாது, கமெண்டும் அடிக்க மாட்டாங்க. இருப்பாங்க சில பேர் அதை வேண்டான்னு சொல்லிட்டு அதையும் பார்க்கவும் செய்வாங்க. அதனால் இது வந்து இவருக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி சேனலெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அது வந்து பிள்ளைய பார்க்க பார்க்க அவங்களுடைய பேச்செல்லாம் மாறுது. ஏன்னா நான் அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி சேனலில் வீடியோ பார்த்து நான் இல்லாதப்போ என் பொண்ணு ஃபோனு வாங்குவா, அப்படி அதை பாப்பா, அப்படி அவங்கள மாதிரியே பேசி பழகுவா அப்படி. அதெல்லாம் எதுக்கு? சின்ன வயசுலேயே எல்லாமே தெரிஞ்சுக்கிற மாதிரி அவங்க எந்தெந்த வயசுல எல்லா வயசு பிள்ளைகளும் இதை பார்க்குறாங்க. அதனால அந்த மாதிரி சேனலெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்மள மாதிரி ஃபேமிலியாக எடுத்து வீடியோ போடுறது, ஒரு விளாகாக போடுறது, அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. நிறையா புதுசாக பார்க்குற வியூவர்ஸுக்கும் சரி, நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சரி, புதுசாக பார்க்குறீங்கன்னு தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நிறையா, ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நான் இன்னுமே அதிகமாக வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால தான். ஆனால் முதுகு வலி பயங்கரமாக இது வலிக்குது.
அவ்வளோதான், முடிஞ்சு. பாதி வந்துட்டேன், காமிச்சிரு பிரீத்தி. காவாசி குறைஞ்சிருச்சு, அவ்வளோதான். அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் வரும், பண்ணிடுவோம் குக்கும் அப்படிம்பாரு அவரு. அவர் பேர் தெரியல. அவரெல்லாம் பயங்கரமாக கஷ்டப்பட்டு தான் வந்தவர் பாவம். அவர் சேனலெல்லாம் நான் பார்ப்பேன், பயங்கரமாக கஷ்டப்பட்டு தான் அவரெல்லாம் இந்த லெவலுக்கு வந்திருக்கிறார். எல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணலாம் நண்பா. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து யூடியூப்ல சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் போடுறதில்ல யாருமே. அவங்களாம் எப்படின்னா அந்த மாதிரி சேனல் அந்த அண்ணன் வச்சுருக்காங்க பாருங்க, அந்த சேனல் ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் போடுறாங்களே தவிர்த்து நம்ம சம்பாதிக்கணும் நம்ம பணம் சேர்க்கணும் அப்படின்னெல்லாம் அவங்களாம் போடுறதில்ல. அந்த மாதிரி சேனலுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணலாம் நீங்கள். இப்போ மீன் ஃபுல்லாக வெட்டி க்ளீன் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு டைம் அலாசி, ஒரு டைம் மட்டும் அலாசினா போதும். நினைக்கிறப்ப மறுபடியும் அலாசுவாங்க, மறுபடியும் க்ளீன் பண்ணுவாங்க. அதனால நம்ம ஒரு டைம் மட்டும் பண்ணிக்கலாம். ஏன்னா நான்வெஜ் பொறுத்தளவுக்கும் குறிப்பிட்ட ஸ்டேஜ் தான் கழுவணும். இவ்வளோ வேஸ்டேஜ். அப்புறம் மீனில் கழுவுறதுக்கு அலசியாச்சு. இதை வந்து அதே கவரில் நம்ம போட்டு கனவா. அடுத்தது வந்து கனவா க்ளீன் பண்ணணும். வா, இவ்வளோ கனவா ஒரு பக்கெட் ஃபுல்லாக இருக்கு. கனவாங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்டே வந்துடுவீங்களா இல்லை வீட்டில் வந்து தான் க்ளீன் பண்ணுவீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது யார் க்ளீன் பண்ணுவீங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிள். கனவா ஃபஸ்ட்டு இதை வந்து அப்படியே எடுத்துட்டு, இது எடுத்துட்டு இதுக்குள்ளே வந்து இது இருக்கும் அசடு. அசடு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கையை வச்சு இப்படி அமுத்துனீங்கன்னாவே வரும் அசடு. இந்த அசடு வந்து ஃபுல்லாக எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த தோலை வந்து பிச்சிடணும். ஏன்னா இந்த தோல் வந்து சில சமயம் வந்து சில பேர்த்துக்கு சேராது. சாப்பிட்டோன்னே வந்து பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு அஜீரணம் ஆகாது, லூஸ் மோஷன் ஆகும், ஜீரணம் ஆகாது. அதனால் இதை வந்து இப்படி க்ளீனாக எடுத்துடணும், போட்டுறணும். அப்புறம் இதுக்கு சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதோட எலும்பு இருக்கும். எலும்பு ஓடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஓட்டை வந்து எடுத்துட்டு அவ்வளோதான். ஓட்டை எடுத்துட்டு போட்டுட்டு இதே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த இது இருக்குல்ல, பிச்சு கீழே போட்டுட்டு சின்ன பல்லு ஒன்று இருக்கும் இதுக்கு. இந்த பல்லு இதில் இந்த சின்ன பல்லை வந்து இப்படி கை வச்சு இப்படி அமுக்குனீங்கன்னா பல்லு வந்துடும். இதுதான் பல்லு. இதை எடுத்துட்டு இதையும் நம்ம சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கண்ணுலேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும்.
பொரிச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
பொரிச்சு ஆமாம். பாருங்க க்ளீன் பண்ணுறத உட்காந்து எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்க. நம்ம க்ளீன் பண்ணி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன் நான். எப்படியோ க்ளீன் பண்ணுறதுக்கு 1 hour ஆயிடுச்சு, 1 மணி நேரம் ஆயிடுச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ க்ளீன் பண்ணிட்டு இது என்ன பண்ணணும்னா, உப்பு போட்டு இது வந்து ஃபுல்லாக உப்பு உள்ள, ஏன்னா அது வலுவலுப்பாக இருக்கும் கனவா, அதனால் உப்பு போட்டு நல்லா அலாசம். ஓகே நண்பா, இது கனவா முடிஞ்சு அதில் போட்டு வச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நண்டு. இது ஒரு பக்கெட்டுக்கு மேலே இருக்குது, அரை பக்கெட்டுக்கு மேலேயே இருக்குது. இதை க்ளீன் பண்ண முடிச்சுட்டு ஃப்ரிட்ஜை திறந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இதை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே நண்பா, லேட் ஆகுது வீடியோ, அதனால தான் சொல்கிறேன். நண்பா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்டு க்ளீன் பண்ணியாச்சு, கனவாவும் க்ளீன் பண்ணியாச்சு, மீனையும் க்ளீன் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் ஆச்சு சரியா. அதனால தான் வந்து நண்டை க்ளீன் பண்ணிட்டு நண்டை கழுவுறப்போ அந்த வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஏன்னா எனக்கே செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. 3 2:30 ஆயிடுச்சு எனக்கு, சரியான டயர்டு, அதனால தான் எடுக்க முடியல. ஓகே நண்பா, நீ வந்து அடுத்த வாட்டி என்னன்னா அந்த கனவாவை கனவாவையாவது நண்டையாவது சமைக்கிறத வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஓகே நண்பா, பாய் பாய், டேக் கேர்.